Kuwait Tamil Media நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க இப்போ நம்ம குவைத்தோட முக்கிய செய்திக்குள்ள போகலாம். குவைத்தில் சுலைபியா பகுதியில் வந்து நிறைய திருடர்கள் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரிசிட்டியோட எலக்ட்ரிக் கேபிளை திருடி விற்றுருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து அப்தலி பகுதியில் அடையாளம் தெரியாத ஒரு பெண்ணோட பாடி கிடச்சிருக்கு. ஸோ இதை இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்க்கும்போது இந்த மோசமான செயலை செய்தது அந்த பெண்ணோட கணவர் தான் தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த பெண்ணோட கணவர் அந்த பெண்ணை வந்து கொலை செய்து இந்த மாதிரி அப்துல்லி பகுதியில் போட்டு போயிட்டாங்க. அங்கே இருந்தவங்க தகவல் தெரிவித்து போலீஸாரோட உதவியோட இந்த கண்டுபிடிச்சிருக்காங்க யார் வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதுக்கப்புறமா ஈத் அன்னைக்கு கூட ரொம்ப ஒரு மோசமான செயல் வந்து குவைத்தில் நடந்திருக்கு. ஸோ குவைத்தில் நேற்று காலையில் எல்லாருமே ஈத் கொண்டாடி இருப்பீங்க. ஸோ இந்த டைமில் வந்து ஹவாலி பகுதியில் நீங்கள் படத்தில் இருக்க இந்த பார்த்துட்டு இருக்க நபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது வயசு ஒரு சிறிய நாட்டை சார்ந்த ஒரு பெண் குழந்தையை வந்து காரில் தூக்கிட்டு போயிட்டு தப்பாக நடந்திருக்காங்க. ஸோ நடந்துட்டு அதுக்கப்புறமா அந்த பெண் குழந்தைய ரோட்லேயே வந்து விட்டுட்டு போயிருக்காரு. ஸோ பக்கத்தில் உள்ளவங்க அந்த பெண் குழந்தைய மீட்டு காவல்துறையினர் அதுக்கப்புறமா வந்து மெடிக்கல் விசாரணை செய்து பார்க்கும்போது நிறைய காயங்களோட அந்த குழந்தைய மீட்டிருக்காங்க. இதுக்கடையில் குவைத்தோட காவல்துறையினர் இருபத்தி நாலு நேரத்தில் இந்த சம்பவம் செய்த ஒரு குவைத்தி நபரையுமே வந்து கைது பண்ணியிருக்காங்க. வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.